ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் நடைபெற்ற காந்தி ஜெயந்தி சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் தலைமையில் பற்றாளர், அரசு அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் முன்னிலையில் இரும்பேடு கிராமத்தில் இரண்டு கோரிக்கைகளும் மற்றும் வெங்காடு கிராமத்தில் ஒரு கோரிக்கை மனுவையும் ஊராட்சி மன்ற தலைவரிடம் வழங்கி அதனைத் தொடர்ந்து பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் காந்தி ஜெயந்தி சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் தலைமையில் பற்றாளர், அரசு அதிகாரிகள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்று உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிராம சபை கூட்டத்தில் இரும்பேடு காலனி பகுதியில் உள்ள பெரிய குட்டை சுற்றியுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி ஊராட்சி மன்ற தலைவரிடம் மனு அளித்தனர். மேலும் வெங்காடு கிராமம் ஆரம்ப பள்ளியில் சுவர் இடிந்துள்ளதை சீரமைத்து தரக்கோரியும் கோரிக்கை மனுவினை ஊராட்சி மன்ற தலைவரிடம் வழங்கினர். பின்னர் இரும்பேடு கிராமம் ஆரம்ப பள்ளி மேலே நீர் சொட்டுவதை சீரமைத்து தரக்கோரியும் கோரிக்கை மனுவினை தலைமை ஆசிரியர் ஊராட்சி மன்ற தலைவரிடம் வழங்கியதைத் தொடர்ந்து பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.